வணக்கம். இப்போ இந்த கீரை கட்டுக்கு பேர் கும்ட்டி கீரை, சரிங்களா? இந்த கும்ட்டி கீரையை ஒரு பாட்டி அம்மா எடுத்து வந்தாங்க காலையில். எத்தனை மணிக்கு எடுத்து வந்தாங்கன்னா 7 மணிக்கே எங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு. அந்த அம்மா வந்து எங்கள் ஊர்லேருந்து அவங்க ஊருக்கு குறைஞ்சது 10 கிலோமீட்டர் இருக்கும். காலையில் 5 மணிக்கே எந்திரிச்சு, மழை பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. 5 மணிக்கு அந்த அம்மா எந்திரிச்சு அந்த அம்மா வீட்டிலேருந்து 200 மீட்ரு தள்ளி காடு, அந்த காட்டுக்கு போய் கும்ட்டி கீரை, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, பொன்னாங்கண்ணி கீரை இவ்வளோ கீரையும் பறித்து 10 10 கட்டாக கட்டி அதுக்கு தகுந்தது போல் எடுத்து வந்து கட்டு போட்டு அந்த அம்மா வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு எவ்வளோ தூரம், குறைஞ்சது 500 மீட்ரு இருக்கும் விசாரித்த போது சொன்னாங்க. இப்போ 500 மீட்ரு அந்த அம்மா தலையிலே சுமந்து வந்து நின்று வர பஸ்ஸில் ஏறி, அந்த பஸ்ஸில் இருந்து ஏறி எங்கள் ஊருக்கு வந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்கி தெரு தெருவாக போய் விற்று, பஸ் ஸ்டாண்டுக்கு எங்கள் வீட்டுக்கு 1.5 கிலோமீட்ரு. அப்போ இங்கே வந்து வாங்கும்போது நான் வாங்கினேன். இப்போ அந்த அம்மாவோட உழைப்பை பார்த்தீங்களா, எவ்வளோ அந்த அம்மா கஷ்டப்பட்டு இந்த கட்டு வந்து 20 ரூபா, ஆனால் முதல்ல இருந்தோட இது சின்னதாக தான் இருக்குது. ஆனாலும் இந்த மலையில் வந்து இந்த கட்டு கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த கட்டில் வந்து இப்போ இந்த கீரையை எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், குடலுக்கு அவ்வளோ நல்லது, பாத்ரூம் நல்லா போகும், வயிற்று நல்லா சுத்தம் பண்ணும், சத்தான கீரை. இது மாட்டம் ஒரு அற்புதமான உழைப்பாளி அந்த அம்மா. அப்போ அந்த அம்மாவுக்கு நம்ம ஒரு சல்யூட் பண்ணுவோம். நன்றி.